ஹலோ ஃபார்மர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா டப்பாஸ் அப்படிங்கிற பிராண்டை சேர்ந்த CONTSAP அப்படிங்கிற ஒரு பயோ இன்செக்டிசைட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இயற்கை முறையில் உருவாக்கப்பட்ட இயற்கை விவசாயத்துக்கு உகந்த ஒரு பூச்சிக்கொல்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பூச்சிக்கொல்லி வந்து ஸ்பெசிஃபிக்காக எந்த பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுனா த்ரிப்ஸுன்னு சொல்லக்கூடிய வால்பேனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது தான். இது எந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய வால்பேனை கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா வகையான ஸ்டேஜில் இருக்கக்கூடிய வால்பேனையுமே கண்ட்ரோல் பண்ணும். முட்டை இடக்கூடிய அடல்ட்டாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா முட்டையிலேருந்து பொரிஞ்ச சிறிய வால்பேனாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா முட்டையாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா வகையான வால்பேன் வகை அந்த நிலையையுமே இது வந்து அழிக்கும். அதே மாதிரி இந்த மருந்து வந்து நம்ம யூஸ் பண்ணுறது மூலமாக இப்போ இந்த வால்பேன் சொல்லக்கூடிய இந்த த்ரிப்ஸு தாக்குதல் வந்து தாவரத்தில் அதிகமாக இருந்துச்சுன்னா தாவரத்தோட வளர்ச்சி வந்து ரொம்பவே குன்றி இருக்கும். அப்படி வளர்ச்சி ரொம்ப குன்றி இருந்தனாலே எந்த ஒரு தாவரத்துலையும் அதிலேருந்து வரக்கூடிய ஈல்டுங்கிறதே எடுக்க முடியாது, மகசூல் எடுக்க முடியாது. அது எந்த ஒரு பூம்பருவமாக இருந்தாலும் சரி, காய் பருவமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா எண்ணெய் வித்து பயிராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த த்ரிப்ஸ் தாக்குதல் அதிகப்படியாக பரவி இருந்துன்னா அதில் வந்து சிறப்பான மகசூலையும் எடுக்க முடியாது, ஒரு தெளிவான மகசூலையும் எடுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி அதிகப்படியான த்ரிப்ஸ் தாக்குதல் ஏற்பட்டிருக்கக்கூடிய பயிருக்கு வந்து இந்த மருந்தை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா த்ரிப்ஸை வந்து கட்டுப்படுத்திடலாம், ரொம்பவே சுலபமாக கட்டுப்படுத்திடலாம். அப்படி பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா தாவரத்தில் வந்து வளர்ச்சி குன்றிருந்தது வந்து தெளிவான வளர்ச்சியை நோக்கி போகிறத நம்ம கண் கூட பார்க்க முடியும். இது வந்து மறைமுகமாக இன்டைரக்டாக தாவரத்துக்கு இன்னொரு சைடு எஃபெக்டையும் கொடுக்கும். அது வந்து அட்வான்டேஜ் தான், டிஸ்அட்வான்டேஜ் கிடையாது. அது என்னென்னா ஃபைட்டோடானிக் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபைட்டோடானிக் எஃபெக்ட் தாவரத்தில் நடக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா தாவரத்தை வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகக்கூடிய ஹார்மோனான ஆக்சின் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து தூண்டி விடப்படும். அப்படி தூண்டி விடப்படும் போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த செல் வந்து ரொம்பவே லாங்கராக இருக்கும். செல் எலாங்கேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த செல் வந்து ரொம்பவே லென்த் ஆகிறது மூலமாக தாவரத்தில் அடிக்கக்கூடிய ஒரு கொப்பாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா இலையாக இருக்கட்டும், அதோட லென்த்துங்கிறது வந்து கூட இருக்கும். இப்போ இலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா டயாமீட்டர் வந்து கூட இருக்கும். அதே மாதிரி கொப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொப்பு சாதாரணமாக வளர்கிற உயரத்தை விட இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அதில் பூவாக இருந்துச்சுன்னா பூக்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும். இதுவே பூ பூத்து காய் காய்க்கக்கூடிய எந்த ஒரு காய் வகையாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா பழ வகையாக இருக்கட்டும், இல்லைன்னா எண்ணெய் வித்து பயிராக இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்கக்கூடிய பயிர்கள் எல்லாமே இந்த ஃபைட்டோடானிக் எஃபெக்ட் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா பூக்கள் அதிகமாக பூக்க வைக்கும். அப்படி பூக்கள் அதிகமாக பூக்கும்போது பிஞ்சு பிடிக்கிறதுக்கான அந்த தெம்பையும் தாவரத்துக்கு கொடுக்கும். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து எல்லா வகையான பயிர்களுக்குமே யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு பழ வகை பயிராக இருக்கட்டும், காய் வகை பயிராக இருக்கட்டும், பூ வகை பயிராக இருக்கட்டும், எண்ணெய் வித்து பயிராக இருக்கட்டும், கீரை வகைகளாக இருக்கட்டும், அழகு செடிகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா வகையான தாவரத்துக்குமே யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி எந்த ஸ்டேஜில் யூஸ் பண்ணணும்னு பார்க்கும்போது தாவரத்தோட எந்த ஒரு நிலையிலையுமே யூஸ் பண்ணலாம். அதாவது வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. அதாவது கொப்புலெல்லாம் தழுத்துக்கிட்டு செடி வந்து ஒரு இளஞ்செடியாக இருக்கும், ஒரு பசுமையான இலைகளோடு மட்டுமே இருக்கும். அந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய எல்லா வகையான பயிருக்குமே யூஸ் பண்ணலாம். இதுவே ஃப்ளவரிங் ஸ்டேஜ்னு சொல்லக்கூடிய பூக்கக்கூடிய தருணத்துலையும் எல்லா வகையான பயிர்களுக்கும் யூஸ் பண்ணலாம்.
காய்கள் பறிக்கக்கூடிய தருணத்துலேயும் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி எல்லா வகையான ஸ்டேஜ்லேயுமே எல்லா நிலையிலையுமே இந்த மருந்தை வந்து யூஸ் பண்ணலாம். இதனால் எந்த ஒரு தாவரத்துக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஏன்னா இது வந்து இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட மருந்து, இயற்கை விவசாயத்துக்கு ரொம்பவே சிறந்த மருந்து. அதனால் இந்த மருந்தை யூஸ் பண்ணுறதுனால எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி இந்த மருந்தை வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை வால்பேன் தாக்குதல் ஏற்பட்டிருக்கக்கூடிய பயிர்களுக்கு ஸ்ப்ரே பண்ணணும்னு பார்க்கும்போது, இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம பச்சை மிளகா பயிரையும் அதேமாதிரி கத்திரிக்காய் பயிரையும் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு பயிர்லையுமே வால்பேனோட தாக்குதல் வந்து இருக்கும். இந்த வால்பேன் தாக்குதல் வந்து இப்போது இந்த ரெண்டு பயிர்லேயும் ஒரு பத்து செடிக்கு ஒரு மூணு செடி அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா, இந்த மூணு செடி அப்படிங்கிறது வந்து முப்பது சதவீதம் தான் ஆச்சு. இந்த முப்பது சதவீதத்தை வந்து நம்ம ஒரு ஸ்ப்ரே கொடுத்தோம்னாலே கட்டுப்படுத்திடலாம். எதனாலனா அடல்ட்டு தான் இருக்குமே தவிர எக்ஸு பொறிஞ்சு இந்த சிறு சிறு பேன்கள் வந்து இருக்காது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம அடல்ட் அழிச்சோம்னாலே போதும். இதுவே இந்த பத்து செடிக்கு வந்து ஒரு எட்டு செடி ஒம்பது செடி அந்த மாதிரி பரவி இருக்கக்கூடியது வந்து அடல்ட்டும் இருக்கும், முட்டைகளும் இருக்கும், பொரிஞ்ச சிறு சிறு இலைப்பேன்களும் இருக்கும். இதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு நம்ம ஒரு ஸ்ப்ரே கொடுத்தா போதுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. எதனாலனா பரவல் வந்து எட்டு செடிக்கு அப்படி பத்து செடியில் பாதிச்சிருச்சுன்னா எண்பது சதவீதம், அப்போ முக்கால்வாசிக்கு மேலே பரவல் இருக்குது இந்த வால்பேன் தாக்குதல். அப்போ வந்து நம்ம ஒரு ஸ்ப்ரே கொடுத்தா கேட்குமானா கண்டிப்பாக கேட்காது. நம்ம வந்து குறைஞ்சது ரெண்டு ஸ்ப்ரேவாவது கொடுக்கணும். அந்த ரெண்டு ஸ்ப்ரே கொடுக்குறது வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை கொடுக்கணும்னு பார்க்கும்போது ஒரு ஒரு வாரம் இல்லைன்னா எட்டு நாள் எடுத்துக்கலாம். இந்த எட்டு நாளுக்கு இடையில நம்ம திருப்பி கொடுக்கும்போது ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் மோரோவர் கண்ட்ரோல் ஆயிரும். அப்படி மிச்சம் மீதி ஏதேனும் ஓரிரு இடத்துல வந்து அடல்ட்டோ அப்படி இல்லைன்னா தப்பிய முட்டைகளோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்னும் ஒரு எட்டு நாள் கழித்து முடிஞ்சால் மூணு ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா திருப்பி இந்த வால்பேன் தாக்குதல் வந்து வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும். இதோட எஃபெக்ட் தாவரத்தில் இருந்துகிட்டே இருக்கும். அதேமாதிரி முற்றிலும் அழிகிறதுனால அதுக்குண்டான சாதக சூழல் திருப்பி வந்தால் மட்டும்தான் வரும். அது வர திருப்பி இந்த வால்பேனோட தாக்குதல் ஏற்படாது. அதேமாதிரி இந்த வால்பேனோட தாக்குதல் வந்து தாவரத்துக்கு எப்படி அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது, எந்த ஒரு தாவரமும் ஆரம்ப நிலையில் ரொம்பவே பசுமையாக அதிகமான கொப்புகளோட தளிர்க்க ஆரம்பிக்கும். அப்படி ரொம்ப பசுமையாக இருக்கக்கூடிய தாவரத்துக்கு வந்து இந்த வால்பேன் தாக்குதல் ஏற்படும். எதனாலனா அது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ரொம்ப க்ரீனிஷாக அட்ராக்டாக இருக்கிறதுனால இந்த வால்பேனோட தாக்குதல் ஏற்படும். அதேமாதிரி இந்த வால்பேன் தாக்குதல் வந்து தாவரத்துக்கு அதிகப்படியான உரங்களை வந்து நம்ம கொடுக்கும்போது ஏற்படும். எதனாலனா சாதாரணமாக இயற்கை உரமாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா செயற்கை உரமாக இருக்கட்டும், எந்த உரம் கொடுத்தோம்னாலுமே தாவரத்தில் வளர்ச்சி வந்து ரொம்பவே வீரியமாக வரும், ரொம்பவே வலுவாக வரும். அப்படி வரும்போது இந்த thrips அட்டாக் வந்து ரொம்பவே ஈஸியாக அஃபெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த உரங்களெல்லாம் வைக்கும்போது என்ன ஆகும்னா தாவரத்தில் புதிய கொப்புகள் அதிகமாக அடித்து ரொம்ப பசுமையாக வளரும். அப்படி வளரும்போது ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி ரொம்ப அட்ராக்ட் பண்ணுவோம் இந்த த்ரிப்ஸை. இந்த வால்பேனை வந்து அட்ராக்ட் பண்ணும்போது ஈர்க்கும்போது என்ன ஆகும்னா இதில் வந்து தாக்குதல் ரொம்பவே அதிகமாகிரும் தாவரத்தில்.
அதே மாதிரி வேறு எந்தெந்த காரணிகளால் இந்த த்ரிப்ஸ் அட்டாக் வந்து ஏற்படும் அப்படின்னு பார்க்கும்போது காற்றால் இந்த த்ரிப்ஸ் பாதிப்பு வந்து ஏற்படும். எப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம ஒரு ஏக்கரில் கத்திரிக்காய் விதைச்சிருக்கோம் அப்படின்னா அந்த ஒரு ஏக்கரை சுற்றி நாலு திசையிலையும் நாலு திசையில் ஏதாவது ஒரு திசையில் இருக்கக்கூடிய விளைநிலங்களில் இந்த த்ரிப்ஸ் பாதிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு, இந்த வால்பேன் தாக்குதல் வந்து அதிகப்படியாக இருக்குது அப்படின்னா அந்த பாதிப்பு இருக்கக்கூடிய விளைநிலத்திலேருந்து நம்ம இந்த ஒரு ஏக்கர் கத்திரி போட்டிருக்க இடத்த நோக்கி காற்று அடிக்குது அப்படின்னா அந்த டைரக்ஷன் வழியாக இந்த த்ரிப்ஸ் பாதிப்பு இந்த பேன்கள் வந்து இந்த தோட்டத்துக்கு பரவக்கூடும். இந்த வால்பேன்கள் வந்து இந்த மாதிரி பரவும்போது என்ன ஆகும்னா, ஒன்று இல்லைனா ஒரு பத்து வந்துச்சுன்னா கூட போதும், அதில் அந்த பத்தில் ஒரு அஞ்சு அடல்ட்டாக இருந்ததுன்னா கூட போதும், பேன் பாதிப்பு வந்து இங்கேயும் பரவ ஆரம்பிச்சிடும். இந்த வால்பேனோட தாக்குதல் இந்த கத்திரி தோட்டத்துலேயும் பரவ ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் விஷயம். இந்த விண்ட் டைரக்ஷன் மூலமாக ஸ்ப்ரெட் ஆகுறது அப்படின்னா இதுதான். அதே மாதிரி வேறு என்னென்ன காரணிகளால் இந்த த்ரிப்ஸ் பாதிப்பு வந்து ஏற்படும் அப்படின்னு பார்க்கும்போது பறவைகளாலையும் த்ரிப்ஸ் வந்து ஒரு தோட்டத்துலேருந்து இன்னொரு தோட்டத்துக்கு பரவக்கூடும். அதே மாதிரி தண்ணியாலையும் ஒரு தோட்டத்துலேருந்து இன்னொரு தோட்டத்துக்கு பரவக்கூடும். அது தண்ணியால் அப்படின்னா எப்படின்னா, இப்போ மழை நல்லா பெய்யும்போது தண்ணி வந்து மண்ணில் உடனே கெட்டும். ஒரு ஸ்பீடாக பெய்யும்போது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தண்ணி கெட்டி ஓடும். அப்படி வரும்போது ஒரு சில வால்பேன்கள் வந்து அந்த தண்ணி வழியாக அடிச்சிட்டு வந்து கூட சடனாக மழை நிற்கும்போது மேல் மண்ணிலேருந்து காஞ்சி திருப்பி வேறு ஒரு இடத்துக்கு போய் இன்னொரு பயிரில் வந்து அந்த பேன் தாக்குதல் வந்து ஏற்பட ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி காரணங்களால் பரவும். அதனால் என்னென்னா, இந்த மாதிரி த்ரிப்ஸ் பாதிப்பு வந்து அதிகப்படியாக ஏற்படுறதுக்கு முன்னாடி இனிஷியல் ஸ்டேஜ்லேயே முடிஞ்ச அளவு ஒரு ஸ்ப்ரே கொடுத்து கண்ட்ரோல் பண்ணுறது நல்லது. அப்படி இல்லாமல் எந்த ஒரு பயிரும் அதிகப்படியாக த்ரிப்ஸ் பாதிப்பு ஏற்படக்கூடிய பயிரை நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பயிருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு ஒரு தடவை, ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையோ அப்படி இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு தடவையோ அடிக்கிற மாதிரி பாருங்கள். எதனாலனா இந்த ம பேன் தாக்குதல் வந்து ஏற்படாமல் இருக்கிற வரை தான் தாவரத்தை வந்து வளர்ச்சி குன்றாமல் இருக்கும். இந்த மாதிரி த்ரிப்ஸ் பாதிப்பு வந்து அதிகமாக ஏற்பட்டதுக்கப்புறம் நம்ம பண்ணும்போது வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் டைம் வந்து நமக்கு டிலே ஆகும். அப்படி டிலே ஆகிறது வந்து நம்ம நினச்ச நாளில் ஈல்டும் வராது, கொஞ்சம் தள்ளி போகும். அப்படி தள்ளி போகும்போது நம்ம நினச்ச நேரத்தில் இருக்கக்கூடிய விலையும் இருக்காது. அப்போது நமக்கு ஓவராலாக பார்க்கும்போது லாஸாக ப்ராஃபிட்டான்னு பார்க்கும்போது ப்ராஃபிட்டே கிடச்சதுனாலும் ப்ராஃபிட் வந்து லெஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா ரொம்ப லேட்டாக சிவியர் ஸ்டேஜுக்கு போனதுக்கப்புறம் நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது தாவரத்தோட லைஃப் ஸ்பேன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து லாஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதனால் எந்த ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுனாலுமே இனிஷியல் ஸ்டேஜில் அங்கே கண்ட்ரோல் பண்ணணும். அதை கருத்தில் கொண்டு இப்போது இந்த த்ரிப்ஸ் பாதிப்பு வந்து இனிஷியல் ஸ்டேஜ்லேயே கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி பார்த்துக்கிறது பெஸ்ட்டு. அதேமாதிரி இந்த மருந்தோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒன்றரை எம்எல்லேருந்து ரெண்டரை எம்எல் வரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப மைல்டாக ஒரு சில செடியில் மட்டும், நம்ம ஃபஸ்ட்டு சொல்லி இந்த எக்ஸாம்பிள் மாதிரி பத்து செடிக்கு மூணு செடியில் மட்டும் பாதிப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு லிட்டருக்கு ஒன்றரை எம்எல் மிக்ஸ் பண்ணாலே போதும். ஏன்னா நம்ம ஒரு ஸ்ப்ரே மட்டும் கொடுக்குறோம் அப்படிங்கும்போது அதுவே போதுமானதாக இருக்கும். இதுவே பரவல் வந்து பூச்சி தாக்குதல் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டரை எம்எல் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. எதனாலனா டோஸ் கூடும்போது அந்த மருந்தோட செயல்பாடும் கூடும். அப்படி கூடும்போது அதிகப்படியான இடத்துல இந்த மருந்து வந்து பரவும் போது என்ன ஆகும்னா அதிகப்படியான வால்பேன்கள் வந்து அழியும். இது எவ்வளோ சீக்கிரம் அழியுதோ அது வந்து தாவரத்துக்கு ரொம்ப நல்லது. எதனாலனா இந்த வால்பேன் தாக்குதல் வந்து இல்லைன்னா தாவரம் வந்து நல்ல வளர்ச்சி நோக்கி போயிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த மருந்தை யூஸ் பண்ணுறது மூலமாக இந்த த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த வால்பேன் வந்து எப்படி அழியுதுன்னு பார்க்கும்போது இந்த வால்பேனோட மத்திய நரம்பு மண்டலத்தை இந்த மருந்து பாதிக்கிறது மூலமாக இந்த வால்பேனுக்கு வந்து பக்கவாதம் ஏற்பட வைக்குது. அப்படி நடக்கும்போது என்ன ஆகும்னா ஒரு சில மசில்ஸ், ஒரு சில தசைகள் வந்து செயல்படாமல் செயலிழந்துடும். அப்படி செயலிழக்கும் போது என்ன ஆகும்னா இந்த த்ரிப்ஸால் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போக முடியாது, சரியாக அதை வந்து இந்த தாவரத்தோட சாரை உரிய முடியாது. அப்படி ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா இது வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் டைமுக்கு அப்புறம் அப்படியே சாப்பிட முடியாத மாதிரி இருக்கிறதுனால செத்துரும். அதாவது சரியாக சொல்லணும்னா இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து ஒரு சில மணி நேரத்துலேயே இந்த பேன்கள் எல்லாம் அழிஞ்சிரும். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து எல்லா வகையான பூச்சிகள் கூடயும் பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சேர்த்து மற்ற மருந்து மாதிரி பயன்படுத்த முடியாது. எதனாலனா இந்த மருந்தை வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு ரெண்டு டெக்னிக்கல் கண்டென்ட் கூட மிக்ஸ் பண்ணக்கூடாது, காப்பர் கூட மிக்ஸ் பண்ணக்கூடாது, அதே மாதிரி சல்ஃபர் கூடயும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. இப்போ இந்த சல்ஃபர் வந்து ஒரு ஃபங்கசைடு தான், இந்த காப்பரும் காப்பர் ஆக்சிக்ளோரைடும் ஒரு ஃபங்கசைடு தான், அதாவது பூஞ்சான கொல்லி. இந்த ரெண்டு பூஞ்சான கொல்லிகள் கூடயுமே சேர்த்து இந்த மருந்தை பயன்படுத்தக்கூடாது. எதனாலனா இந்த மருந்து வந்து ஒரு தாவரத்துலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண மருந்து தான், இயற்கை மருந்து. ஆனாலும் இந்த ரெண்டு நம்ம சொன்ன இந்த சல்ஃபரும் காப்பர் ஆக்சிக்ளோரைடும் கெமிக்கல் கண்டென்ட். இந்த ரெண்டையும் நம்ம சேர்த்து பயன்படுத்துகிற மூலமாக ஏற்படக்கூடிய கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ்னால் தாவரத்தில் வந்து இலைகள் பழுக்கிறது இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படக்கூடும். அதனால் இந்த ரெண்டை தவிர்த்து மற்ற கெமிக்கல் கூட நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுனால எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதே மாதிரி இந்த மருந்தோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது கால் லிட்ரு வந்து நானூறுரூவாயிலேருந்து ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you for வாட்சிங்.